பாமக அதிமுக கூட்டணி சிறுத்தையும் இணைய போகிறது, வேல்முருகனும் இணைய போகிறார். வேல்முருகன் இப்போ ரிசைன் பண்ண போகிறாரு எம்எல்ஏ பதவியை.
ம்.
எங்கே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவருக்கு கலைக்கல்லூரியும் கொடுக்கல, வேளாண்மை கல்லூரியும் கொடுக்கல. அந்த மக்கள்கிட்ட போய் நீ அரசியல் பண்ண முடியாது. எடப்பாடி பிஜேபி கையில் காலில் விழுந்து இரட்டை இலை வாங்கினார், கட்சி அலுவலகத்தை வாங்கினார், எலெக்ஷன் கமிஷன் அங்கீகாரம் வாங்கினார், எல்லாம் வாங்கினார். வாங்கி முடித்த பிறகு உனக்கும் பேப்பேன் கொப்பனுக்கும் பேப்பேன். எடப்பாடி அதே கதை தான். எடப்பாடி தெரிந்து கொண்ட அரசியல் ஒரே ஒரு அரசியல் தான். பிஜேபியோடு சேர்ந்தால் நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். இப்போ கட்சியை பாதுகாக்கணும்னா பிஜேபி வந்து வெளியேறணும். இது ரெண்டு விஷயந்தான் எடப்பாடிக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல்.
வெளியேறணும்.
இப்போ பாஜகவை அவர் நேரடியாக எதிர்க்க முடியாது.
ஓகே.
ஏன்னா அத்தனை அமைச்சர்களும் ஊழல் அமைச்சர்கள், அத்தனை பேரும் செந்தில் பாலாஜியை போல் ஜெயிலுக்கு போண்டி வரும்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி செய்தியாளர் சந்திப்பில் தெளிவாக ஒரு கேள்வி கேட்கப்படுது. என்னென்னா, பாஜக இல்லாத கூட்டணி அதிமுக அமைக்குமான்னு சொல்லி, அது தேர்தல் நெருக்கத்தில் தான் சொல்ல முடியும் அப்படின்றாரு. ஒத்த கருத்துள்ள கட்சிகளோட கூட்டணி இருக்குன்றாரு. அதாவது கடுமையாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ இப்போவும் கிடையாது, சட்டமன்ற தேர்தலுக்கும் கிடையாதுன்னு அழுத்தமாக சொன்னவர் இப்போ ம ம ஒரு மழுப்பலான ஒரு பதிலை சொல்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை, அதுக்கு அந்த அந்த பதில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு. நீங்கள் ஜெயக்குமார் தொடர்ந்து சொல்கிறார் பாருங்க.
ஆமாம்.
அவர் சொன்ன அதை அவரை பொறுத்த வரைக்கும் பாஜகவோடு கூட்டணியா, இது ஒத்த கருத்துடையவர்களோடு கூட்டணினா பாஜக அதிமுக ஒத்த கருத்து இல்லை, அது அப்படித்தான் எடுத்துக்கணும். நீங்கள் பாஜகவோடு கூட்டணி நேரடியாக சொல்லிட்டு போயிடுவார். ஒத்த கருத்துடையனா ஒத்த கருத்துனா பாஜக அல்லாத கூட்டணி இதுதான். இப்போ எடப்பாடி ஒரு ஆழ்ந்த அரசியல்வாதி இல்லை, கருணாநிதியை போல் அரசியல்வாதி. அவர் ஒரு விபத்தில் அரசியல்வாதியாக மாறுறார். அமைச்சராக இருக்கார். அமைச்சராக இருந்த பிறகு நீங்கள் அரசியல் ஆட்டம் காணுது, ஜெயலலிதா மறைவு, முதலமைச்சர் நாற்காலிக்கு வர்றார்.
ம்
ஆ சசிகலா இருந்தாலும் இதே கதை தான் சொல்லுவேன். ஏன்னா சசிகலாவுக்கு அரசியல் தெரியாது.
ம்
இப்போ எடப்பாடி அதே கதை தான். எடப்பாடி தெரிந்து கொண்ட அரசியல் ஒரே ஒரு அரசியல் தான். பிஜேபியோடு சேர்ந்தால் நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். பிஜேபியோடு சேர்ந்து தன்னை பாதுகாத்துட்டார். இப்போ கட்சியை பாதுகாக்கணும்னா பிஜேபி வந்து வெளியேறணும். இது ரெண்டு விஷயந்தான் எடப்பாடிக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல்.
வெளியேறணும்.
ஆ
ஆனால் இப்போ அவர் சொல்லியிருக்கிற கருத்தும் சும்மா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் திமுகவை மட்டும் சாடி பேசுங்க, மற்ற எந்த கட்சிகளையும் சாட வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கான நோக்கம் என்ன?
இல்லை, விஜயை எதிர்க்க வேண்டாம்.
அதில் பாஜகவும் உட்படும் இல்லை அதில்?
ஆமாம் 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 ஆமாம். இப்போ பாஜகவை அவர் நேரடியாக எதிர்க்க முடியாது.
ஓகே
ஏன்னா அத்தனை அமைச்சர்களும் ஊழல் அமைச்சர்கள், அத்தனை பேரும் செந்தில் பாலாஜியை போல் ஜெயிலுக்கு போண்டி வரும், ஜெயிலுக்கு போக வேண்டி வரும்.
ஓகே போக வேண்டியது வரும்.
அதனால் பாஜகவை அவர் நேரடியாக எதிர்க்கவே மாட்டார்.
ஓகே.
ஏன்னா பா பாஜகவில் அதிமுகவுடைய அத்தனை அமைச்சருடைய கோப்பு அங்கே இருக்குது. அவ்வளோ பேரும் ஜெயிலுக்கு போயிட எடப்பாடி உட்பட. சிறைக்குள்ளே தான் பொதுக்குழு செயற்குழு நடத்தணும்.
அப்போது ஒரு சாதுரியமான அரசியலை தான் அவர் முன்னெடுக்கிறாரு.
ஆ நான் தான் முதல்ல சொல்கிறேன்னே, ரெண்டே அரசியல் தான் எடப்பாடிக்கு தெரியும். பிஜேபியோட தன்னை பாதுகாத்துக் கொள்வது, பிஜேபி எதிர்த்தால் தனக்கு வாக்கு கிடைக்கும். இதான் திமுக தான் கற்றுக்கிட்டார். பிஜேபி எதிர்த்தா முஸ்லீம் ஓட்டு போடுவார்கள், கிறிஸ்தவர் ஓட்டு போடுவார், தலித்து ஓட்டு போடுவான், கம்யூனிஸ்ட் வந்துடுவாங்க, சிறுத்தை வந்துடும்.
ம்.
சிறுத்தை என்ன சொல்லுது? பாமக பாஜக எதிரி. இப்போ பாமக கூட்டணியிலே சிறுத்தை சேரப்போகுது. பாமக எடப்பாடியுடைய கூட்டணியில் பாமக முதல்ல இப்போ ரிசர்வ் பண்ணியாச்சு.
ஓகே
அது அர்ஜுன் ரெட்டி சிறுத்தையை எப்பாடுபட்டாவது கொண்டு போய் ஏடிஎம்கே சேர்த்துருவார்.
ஓகே
விஜையும் கொண்டு போய் அதே போல் சேர்த்துருவார். சேர்த்து அவருடைய நோக்கம் என்னென்னா திமுக மீண்டும் வந்துடக்கூடாது, அர்ஜுன் ரெட்டியுடைய நோக்கம்.
ஓகே சார், இதுவாவது சாத்தியப்படும்னு பார்க்க முடியும்.
எது?
இந்த விசிகா வந்து அதிமுகவோட சேர்றத ஆதவ் அர்ஜுன் ரெட்டியால் பண்ண முடியும். ஆதவ் அர்ஜுன் பண்ணிடுவார். பாமகவிலேருந்து அதாவது அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்காங்க பிஜேபியோட. அப்படியே பாமகவிலேருந்து வ வரும்போது பாஜக நேரடியாக ஏதாச்சும் நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்லை, பாமக அதிமுக ஒப்பந்தம் உடன்படிக்கை நடந்து முடிந்து விட்டது.
ஓகே, முடிஞ்சிச்சு.
நடந்து கொடுத்த அட்வான்ஸ் எப்போ? எம்பி எலெக்ஷன் கொடுத்த அட்வான்ஸ். ஆ வீடு கிரையம் பண்ணுவோம்ல, ஆ ஒரு மூணு மாதம் எக்ரிமெண்ட் போட்டுக்குவோம்.
ம்
வீடு எவ்வளோப்பா விலை? இருபது லட்ச ரூபா. அந்த ஓ அஞ்சு லட்ச ரூபா எக் எக் எக்ரிமெண்ட்டு எக்ரிமெண்ட் முடிஞ்சோடனையும் பாஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கிரையம் பண்ணிக்கிறது. மூணு மாதம் முடிஞ்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக கிரையம் பண்ணலைன்னா ரத்தாயிரும்.
ம்
அதே கதை தான்.
ம் ம்
எம்பி எலெக்ஷனுக்கு கொடுத்த அட்வான்ஸு நைட்டில், காலையில் பிஜேபி பக்கம் போயாச்சு.
ம்
இப்போது எங்கள் பணத்தை கூட இல்லை, எம்எல்ஏ எலெக்ஷனில் இந்த நம்ம மறுபடியும் ஒப்பந்தம் போ போட்டுக்குவோம்.
ம்
கொடுத்த காசுக்கு எம்எல்ஏ எலெக்ஷனில் நாங்கள் கூட சேர்ந்துக்கிறோம்.
ம்
இதன்படி சேர்ந்தாச்சு.
ஓகே.
இப்போ இதில் ஒரு பெரிய அதிசயம் என்ன நடக்க போகுதுன்னா, பாமக அதிமுக கூட்டணி சிறுத்தையும் இணைய போகிறது, வேல்முருகனும் இணைய போகிறார்.
ம் ஓகே. இப்போ இப்போ இங்கே ஒரு மோதல் போக்கு வேறு போயிட்டுருக்கு விசிகா பாமக.
இதுதான் எது? ஆமாம் ஆமாம், அதெல்லாம் சரியாயிரும்.
அதெல்லாம் வெகு விரைவில் சரி கட்ட.
சரி, நீங்கள் தமிழ் குடிதாங்கின்னு பேர் கொடுத்தவர் தானே thirumavalavan.
ஓ
ஒரு தலித்துடைய உடலை நீங்கள் தூக்கி கொண்டு அடக்கம் பண்ணவர் தான் ramadoss. என்ன பரம்பரை பங்காளிகளா?
ம்
பரம்பரை சண்டைக்காரர் இல்லையே.
இல்லை, சூழ்ச்சி.
திராவிட இயக்க சூழ்ச்சியால் நீங்கள் பிரிக்கப்பட்டார்கள். நீங்கள் ramadoss thirumavalavan ஒன்றா இருந்தால் அது ரெண்டு பேரும் எந்த கூட்டணிக்கு போனாலும் அதுதான் ஜெயிக்கும்.
ம் ஜெயிக்கும். ஆ
திமுகனா திமுக, அண்ணா திமுக அண்ணா திமுக, அண்ணா திமுக கூட்டணி தொடர்ந்து ஜெயிச்சா ஜெய் ஜெயிச்சது தான் இந்த கூட்டணி. ஜெயலலிதா தான் பாமகவை முத முதல்ல மத்திய மந்திரி ஆக்குது தொண்ணூற்றி எட்டில்.
ஓகே.
வாழப்பாடி இருக்கிற பொழுது டெல்லியில் மத்திய மந்திரி ஆக்குறது யார்?
ஜெயலலிதா.
ஜெயலலிதா தான். இவெல்லாம் டெல்லி எப்படி பாமகவுக்கு தெரியும்?
ம்
திண்டிவனத்தை தாண்டி பக்கத்து ஊரே தெரியாது. ஆ டெல்லியில் மத்திய மந்திரி தலித் எழில்மலை மத்திய சுகாதார இணையமைச்சர்.
ஓகே. இப்போது இங்கே பாமக விசிகா வந்தால் வெற்றி உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ விஜயோட தேவையே இல்லைல்ல?
இல்லை, விஜயுடைய தேவையை நீங்கள் விஜய் தேர்தலுக்கு முன்பு தேர்தலுக்கு பின்பு நீங்கள் விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் இந்த கூட்டணியில் வந்தால் தான் இந்த வெற்றி உறுதியாக்கப்படும்.
ஓகே
பாமக ஒரு ஒன்றரை ரெண்டு சதவீதம், சிறுத்தை நாலு, விஜய்கிட்ட எடப்பாடி பத்து எதிர்பார்க்குறாரு.
ஓகே. என்ன என்ன சதவீதம் வரப்போகுதுன்னு தெரியாததுனால சேர்ந்தாகணும்.
ஏன்னா ஆ ஆ ஆ சீமான்ட்ட அவர் ஒரு டீலிங் பேசிகிட்டு இருந்தார்.
ஓகே. ம் ம்
சீமானோட எட்டு சதவீதத்தை எனக்கு எப்படியாவது எட்டு, எடப்பாடிகிட்ட இருபது இருக்குது, சீமா எட்டு, இருபத்தி எட்டு, வேல்முருகன் ரெண்டு, முப்பது.
எட்டு, ம்
வேல்முருகன் ஆல்ரெடி ரெண்டு. இப்போ ரிசைன் பண்ண போகிறாரு எம்எல்ஏ பதவியை.
ம்
எங்கே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவருக்கு கலைக்கல்லூரியும் கொடுக்கல, வேளாண்மை கல்லூரியும் கொடுக்கல.
ம்
அந்த மக்கள்கிட்ட போய் நீ அரசியல் பண்ண முடியாது. திமுக என்னை ஏமாத்திச்சிங்கிற கோபம் மக்கள், அந்த கோபம் பூரா அப்படியே இருக்குது திமுக மேலே.
ம்
அதனால் நானும் கடந்த பல ஆண்டு காலம் போராடுறேன். எனக்கு எதுவும் கலைக்கல்லூரி கொடுக்கல, வேளாண்மை கல்லூரி கொடுக்கல. என்னுடைய அதாவது என்னுடைய போராட்டத்தை, என்னுடைய ஆர்ப்பாட்டத்தை காதலியே வாங்கலை.
ம்
கோயம்புத்தூர் வானதி சீனிவாசன் சொல்லுது, முதலமைச்சர் வைக்கிற கோரிக்கை பூரா செஞ்சு கொடுத்துறாருயா. யாருக்கு? பிஜேபிக்கு.
பிஜேபிக்கு.
பிஜேபிக்கு உடைய கோரிக்கை ஓப்பனாக அந்த மாதிரி சொல்லுது. யார்?
ம் வானதி ஸ்ரீனிவாசன்.
வானதி சீனிவாசன். அப்போது தூக்கி சுமந்த கூட்டணி இது வேல்முருகனுக்கு ஒன்றும் செய்யலை இன்றைக்கு வரைக்கும் மூன்றரை வருஷம் ஆச்சு. இப்போ இவர் மனிதநேய மக்கள் கட்சி சொல்கிறாரு, பிஜேபி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யார்? கோயம்புத்தூர் தொகுதியில் யார்? வானதி சீனிவாசன்.
வானதி ஸ்ரீனிவாசன்
முஸ்லீம்கள் அதிருப்தியாக இருக்காங்க நேரடியாக சொல்கிறார். அப்போது இது இது போன்ற விஷயங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சிபிஎம்மு சாம்சாங் பிரச்சனையில் என் கட்சி வளர்ந்துடக்கூடாது, பத்தாயிரம் தொழிலாளி எங்கள் சங்கத்துக்கு வந்தான்னா எனக்கு பத்தாயிரம் ஓட்டு உறுதி. அதை நீங்கள் சாம்சாங் நிறுவனத்துக்கு ஆதரவாக, கொரியாக்காரனுக்கு ஆதரவாக என் சங்கத்தை அங்கீகரிக்கவே மாட்டேங்கிறீங்க.
தடுக்குது திமுக.
ஆ அப்போ பத்தாயிரம் ஓட்டு எனக்கு போச்சு.
இங்கே ஆனால் திரும்ப வந்து கூட்டணியிலேருந்து பிரிய மாட்டோன்னு அழுத்தமாக அடிக்கடிக்கு பதிவு பண்ணிகிட்டே இருக்கார்.
அடிக்கடி சொல்கிறாருன்னா அடிக்கடி சொல்லி ஆகணும்னு அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க. இவருக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் ஒரு விஷயம் எப்படி காலையில், மத்தியானம், சாயங்காலம் மூணு நேரம் தினம் அறிக்கை கொடுத்தா அதுக்கு என்ன பேர்? விருப்பமாக கொடுக்குறதா இல்லை உங்களுக்கு கொடுக்க சொல்லி அழுத்தம் கொடுப்பதா?
நிர்பந்தத்தின் காரணமாக தான்.
ஆ அதுதானே வடிவேலு சொல்கிற மாதிரி தான். ஏ நானும் ரவுடி நானும் ரவுடி, ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்.
இப்போது இங்கே வந்து முக்கிய கட்சி தலைவர்கள் இங்கே வராங்க. அதாவது என்னென்னா பாமக வருது, anbumani இருக்கார், விசிகா வருது, திருமா இருக்கார், விஜய் வராரு. இவங்களை விட ஓட்டு சதவீதம் அதிகம்தான். ஆனால் சீனியாரிட்டி வைஸ் பார்த்தா இவங்க திருமாவும் anbumani யும் இருக்காங்க. இப்போது விஜயோட அந்த துணை முதல்வர் கனவு நிறைவேறுமா? வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி என்ன பண்ணுவார்னா, விஜய் ஏதோ ஒரு வகையில் சமரசம் பண்ணிடுவார். என்ன காரணம்? அவர் ஒரு அறிவிக்கப்படாத வேட்டி கட்டிய ஜெயலலிதா. ஜெயலலிதா என்ன என்ன பண்ணும்? பொட்டியில் அடிக்கும் அந்த அம்மா. அதே போல தான் எடப்பாடி கட்சியை தக்க வைக்கணும், அதிகாரத்தை தக்க வைக்கணும். ஒரு முறை நீங்கள் இருபத்தி ஆறில் ஆட்சியில் உட்காந்துட்டா சசிகலா பிரச்சனை ஒன்றும் இல்லை, ஓபிஎஸ்க்கு பிரச்சனை இல்லை, டிடிவி பிரச்சனை இல்லை, தங்கமணி வேலுமணி எந்த மணியும் இல்லை. அதிகாரம் வந்த பிறகு அத்தனை பேர் புட்டி பம்பா நீங்கள் எங்கே வந்து சரண்டர் ஆயிடுவாங்க எடப்பாடி.
இபிஎஸ்.
இவர்கள் அதிகாரத்தை நோக்கிய ஆட்கள் தானே தவிர இவர்கள் தியாகிகளோ இவருக்கு பின்னாடி எந்த மக்களும் வரமாட்டான். வேலுமணி, தங்கமணி, வீரமணி, நத்த விஸ்வநாதன், செங்கோட்டை இவர்கள்லாம் இவருக்கு பின்னாடி தொகுதியில் சுயேட்சை நின்னா கவுன்சிலோட ஆக முடியாது.
ம்.
ஓபிஎஸ் ஊர் பக்கமே போக முடியலையே.
ஆனால் இங்கே வேலுமணி மீ மீதி இருக்கிறவங்க எல்லாம் பாஜகவோட கூட்டணி சேரணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதா செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது.
வருது. எடப்பாடி இருபது சதவீத ஓட்டை ரிசர்வ் பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணுறார். அது முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு. இப்போ எஸ்டிபிஐ சொல்லி அமரன் படத்தில் முஸ்லீம்களை தனக்கு எதிராக கமல் காமிச்சிட்டாரு. கமல் தான் திமுக கூட்டணி வலுவான ஆள்.
ம்.
விஜய்க்கு எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய ஆள் யார்? கமல் தான்.
கமல்.
அப்போது கமல் வந்து ஒரு சிறுபான்மை மக்களுடைய எதிரி காண்பிக்கிற முதல் ரவுண்டில் எடப்பாடி ஜெயிச்சிட்டார்.
ம்.
எஸ்டிபி எல்லா தே தேட்டர்லையும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்களே முஸ்லீம் இளைஞர்கள்.
ஆமாம்.
ஆயிரம் தேட்டரில் ஒரு தேட்டருக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு பேர், ஆயிரம் தேட்டரில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் போராடி இருக்கான். ஐம்பதாயிரம் பேர் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் பேர் செய்தி கொண்டு போயிருப்பாங்களா? அப்போ இது எடப்பாடியுடைய டா ஃபஸ்ட்டு டாக்டிஸை ஜெயிச்சிருச்சு. கமலஹாசன் எப்போ படம் எடுத்தாலும் முஸ்லீம்கள் தீவிரவாதியாக காமிப்பார். விஸ்வரூபம் படத்துலையும் இதே கதை தான். இப்போ சிவகார்த்திகேயன் நடிக்கிற அமரன் படத்துலையும் இதே கதை தான்.
ஓகே.
இரண்டு தரப்பு நியாயத்தையும் சொல்கிறது இல்லை.
அதாவது இப்போ ஆதவ அர்ஜுனுக்கு வந்து திமுகவை காலி பண்ணோம், அதனால் எடப்பாடியை இப்போதைக்கு ஜெயிக்க வைக்கிறாரு.
ஆ அதான்
எ எதிர்காலத்தில் எடப்பாடியும் காலி பண்ணுறதுக்கும் ஆதவ அர்ஜுனா தயங்க மாட்டார்.
இல்லை, எடப்பாடி காலி பண்ணுற அளவுக்கு ஆதவ அர்ஜுனா சக்தி படைத்தவர் அல்ல. ஏன்னா எடப்பாடிக்கு இருபது இருபத்தஞ்சி சதவீத வாக்கு வங்கி உள்ள பெரிய கட்சி.
கூட்டணியே இல்லைன்னாலும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் ம்.
ஆட்சி அதிகாரம் உட்கார வரைக்கும் தான் எடப்பாடி எடப்பாடியாக இருப்பார். உட்கார்ந்துட்டா எடப்பாடி எடையே இல்லாத பாடி ஆயிடுவார், வலுவாயிருவார்.
ம்.
அதனால் அரசியலுங்கிறது அப்படித்தானே. ஒரு மனிதனுக்கு பதவியை கொடுத்துப்பார், பின்பு அதை எடுத்துப்பார், அவனுடைய சுயரூபம் தெரியும்.
தெரியும்.
அதே தான் எடப்பாடி.
ம் ம்.
எடப்பாடி பிஜேபி கையில் காலில் விழுந்து இரட்டை இலை வாங்கினார், கட்சி அலுவலகத்தை வாங்கினார், அது எலெக்ஷன் கமிஷன் அங்கீகாரம் வாங்கினார், எல்லாம் வாங்கினார். வாங்கி முடித்த பிறகு உனக்கும் பேப்பேன் கொப்பனுக்கும் பேப்பேன், ஆ ஜெயலலிதாவை போல முடியா லேடியா, ஆ இப்படி தான் ஜெயலலிதா பாணி.
ம்.
வாஜ்பாயியுடைய அமைச்சரவைகள்லாம் வந்து காற்று கிடந்தாங்க போயஸ் கார்டனில்.
ம்.
ஆட்சியை கவுத்துறாதீன்னு. ஆதரவு கடிதம் வாங்குறதுக்கு அத்தனை பேர் வந்து பிஜேபி தலைவர்கள் பூரா மணிக்கணக்காக நாள் கணக்காக காத்து கிடந்தது நம்ம பார்த்தோம்.
ம்.
அதே ஃபார்முலா தான் எடப்பாடி ஃபார்முலா. அதனால் ஆட்சிக்கு வருவது ஒன்று தான் இலக்கு இலக்கு.
ஓகே.
ஆட்சிக்கு வந்து விட்டால் அப்புறம் அடுத்ததை அப்புறம் பார்த்துக்கணும்.
ம்.
புலிகள் தான் சொல்லுவான், விடுதலை வேண்டும் முதல் வேலை, வேறெந்த வேலையும் செய்யலாம் நாளை.
ம்.
அதுதான் இப்போ எடப்பாடியுடைய ஆட்சிக்கு வருவதா முதல் வேலை, வேறெந்த வேலையும் செய்யலாம் நாளை. இதுதான் எடப்பாடி ஸ்லோகம்.
ஓகே. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.